இலங்கை இனப்பிரச்சினை தீர்வுக்கு இந்த அரசாங்கம் இதுவரையிலே செய்தவை என்ன என்பதை பற்றி இலங்கை வந்திருக்கக்கூடிய இந்திய அரசாங்கத்தின் வெளிவிவகார செயலாளர் நிருபமா ராவ் அவர்கள் இலங்கை அரசாங்கத்திடம் கேட்டு தமிழ் மக்களை தெரிவிக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். இந்திய அரசாங்கத்தை தவிர்த்துவிட்டு இலங்கை இனப்பிரச்சினைக்கு அரசு தீர்வையோ அல்லது போரினால் அகதிகளாகப்பட்டுள்ள மக்களின் மீள குடியேற்றத்தையோ முன்னெடுக்க முடியாது என்பது அடிப்படையான விஷயம். அதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். ஆனால் அதே வேளையில இந்திய அரசு இலங்கை அரசுடனும் தமிழ் கட்சிகளுடனும் தொடர்ச்சியாக பேச்சுக்களை நடத்திக் கொண்டிருக்கிறதை தவிர நடைமுறையில எதிர்பார்க்கின்ற எந்த ஒரு முன்னேற்றமும் இலங்கையில் ஏற்படவில்லை என்பதுதான் தமிழ் மக்கள் மத்தியில் நிலவுகின்ற கருத்தாக இருக்கின்றது. இதை இங்கே வந்துள்ள நிருபமா ராவ் அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் தமிழ் மக்களின் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. தேசிய இனப்பிரச்சனை தீர்வுக்கு அரசு தீர்வை கொண்டு வரும் நோக்கம் இந்த அரசாங்கத்துக்கு இருப்பதாக நான் நம்பவில்லை. அதுக்கான காரணத்தை கூட காண முடியவில்லை. பதிமூணாம் திருத்தத்துக்கு அப்பாற் செல்வோம் என்று இலங்கையில் இருந்து கொண்டு இந்திய ஊடகங்களுக்கு தொடர்ச்சியாக ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் அறிவித்துக் கொண்டே இருக்கின்றார். ஆனால் நடைமுறையிலே இருக்கும் உரிமைகளை கூட அபகரிக்கும் காரியங்களை இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றது. கிழக்கு மாகாணத்தை மீட்டெடுத்த உடனடியாக அவசர அவசரமாக சென்று அங்கே மாகாண தேர்தலை நடத்தினார்கள். நல்ல விஷயம். ஆனால் வடமாகாணத்தை மீட்டெடுத்த பிறகு இன்று அங்கே ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் ஆகிய நடத்தப்பட்ட பிறகு கூட அங்கே மாகாண தேர்தல் நடத்தப்படவில்லை. ஏன் இன்று அங்கே நடத்தப்பட்டால் அரசாங்க கூட்டணியை விட வேறொரு கட்சி வெற்றி பெற்றுவிடும் என்ற பயம் இலங்கை அரசாங்கத்துக்கு இருக்கின்றது. தேசிய பிரச்சனை கூட கட்சி அரசியலாக இலங்கை அரசாங்கம் பார்க்கின்றது. உண்மையிலே இன்றைய நிலைமையிலே நடைமுறை சாத்தியமான வேலை ஒன்று இருக்கின்றது. அதுதான் இலங்கை அரசியலமைப்பின் அங்கமாக இருக்கக்கூடிய பதிமூணாம் திருத்தத்தை பயன்படுத்தி வடமாகாணத்திலே மாகாண சபை தேர்தலை நடத்தி அந்த தேர்தலின் மூலம் உருவாக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளிடமே அந்த மக்களை மீள குடியேற்றும் அந்த பணியை ஒப்படைக்க வேண்டும். இந்திய அரசாங்கம் இலங்கைக்கு வீடு கட்டி கொடுப்பதாக சொல்கின்ற நல்ல விஷயம், வரவேற்கின்றேன். அதே போல இலங்கையின் இனப்பிரச்சனை தீர்விலும் இலங்கை அரசாங்கம் ஆர்வம் கொண்டிருக்கிறதை வரவேற்கின்றேன். ஆனால் இந்த இலங்கை இனப்பிரச்சனை தீர்வுக்கோ அல்லது மக்களை மீள்குடியேற்றத்துக்கு இந்திய அரசாங்கம் வழங்கக்கூடிய அந்த உதவிகள், வீடு கட்டி கொடுக்கும் விஷயம் அனைத்தையுமே வடமாகாண சபை தேர்தலை நடத்தி அந்த மக்கள் பிரதிநிதிகளுடன் இணைந்து செய்தால்தான் நடுவர் சாத்திய சமாதானம் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் என்று நினைக்கின்றேன். இந்த செய்தியும் நிருபமா ராவ் அவர்கள் புதுடெல்லிக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் ஜனநாயக மக்கள் தலைவர் முறை எனது கருத்தாக இருக்கின்றது.